ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ தீபாவளி டைம் வேறு வந்துருச்சு.
ஆமா,
ஸோ ஷாப்பிங்லாம் எப்படி முடிச்சிருப்பீங்களா என்னன்னு தெரியல.
ஷாப்பிங்லாம் இன்னும் ஆரம்பிக்கல. வந்த சம்பளமே காலி ஆயிடுச்சு.
சரி, ஓகே.
நீ அடுத்த போனஸுக்காக தான் வெயிட்டிங்.
இப்போ வந்து என்னன்னா, அப்போ நீங்கள் சின்ன வயசுல இருக்கும்போது ஒரு தீபாவளி தான் நல்லா ஒரு வைபாக ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ல. இப்போ தீபாவளி டைம் சில பேர்லாம் போரிங்காக இருக்கு, தீபாவளி மாதிரி தெரியலன்பாங்க. உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
ஸோ ஆக்சுவலி வந்து அப்போல்லாம் வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடியே நம்ம தீபாவளிக்கு வந்து பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சோம். நம்ம ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணுற பேக்கெட் வந்து அந்த பிஜிலி வெடி தான்.
ஆமா.
அதுல இருந்து தான் நம்ம வந்து தீபாவளியே ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ ஒன்று ஒன்றா வந்து ஒரு ஒரு பேக்கெட்டாக காலி பண்ணுவோம்.
ஓகே.
அது ஒரு நல்லா இருக்கும். தீபாவளின்றது வந்து ரொம்ப ஒரு ஜாலியான மூடாக இருக்கும். ஏன்னா வந்து நம்மளுக்கு தீபாவளினா கூட பக்கத்து வீட்லேருந்து ஸ்வீட்ஸ் கொடுப்பாங்க, லட்டு கொடுப்பாங்க, முறுக்கு கொடுப்பாங்க. அதுக்காகவே வெயிட் பண்ணுவோம். பக்கத்து வீட்லேருந்து இந்த ஒரு பேக் வரும், இந்த வீட்ல இருந்து ஒரு பேக் வரும், அன்னைக்கு வந்து நம்ம எதுவுமே செய்ய வேண்டாம் அப்படின்னு.
ஓகே. ஓகே.
நான் ஒரு மலையாளின்றதுனால எனக்கு வந்து தீபாவளி வந்து எங்களுக்கு மோஸ்ட்லி கிடையாது. பட்டாசு வெடிப்போம், பட் ஸ்வீட்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம்.
ஆ.
ஸோ பக்கத்து வீட்லேருந்து கொடுக்குறப்போ எங்களுக்கு என்ன எக்ஸைட்மெண்ட்னா, பக்கத்து வீட்லேருந்து கொடுப்பாங்க, இந்த பை கிடைக்கும், அவங்க வீட்லேருந்து இந்த வாட்டி என்ன ஸ்வீட் தருவாங்க அப்படின்னு ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும்.
ஓகே. ஆ. என்ன ஸ்வீட்டு?
ஸோ அந்த மாதிரி தான் எங்களோட தீபாவளி போகும்.
I would rather say முன்னாடி, like 10 years ago, 5-6 years ago எப்படி இருக்கும்.
10 years ago.
நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது லைக் திவாலி ஆரம்பிக்கிறதுக்கு அந்த whole month we'll see pandals everywhere, like 60% sale, 50% off, எங்கே பார்த்தாலும் பட்டாஸ் வித்துட்டே இருப்பாங்க.
ஆமா.
பட் இப்போலாம் அது பார்க்கவே முடியாது. இப்போ நம்ம பட்டாஸ் வாங்கணும்னு தேடணும், எங்கே பண்டல் போட்டுருக்காங்க கூகுள் மேப்பில் தேடணும்.
எஸ்.
And one more thing is like அப்போல்லாம் நிறையா திவாலினாலே ஃபுல் சவுண்ட், எங்கே பார்த்தாலும் பட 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 சவுண்ட் வந்துட்டு இருக்கும். It'll be very colourful.
ஆமா.
இப்போ we don't see a lot of crackers, but I think it's good in a way. People are becoming more sensible. They know that it's affecting the birds, animals, and a lot of livestock. So that way they're becoming sensible. It's a nice thing. But முன்னாடி Diwali, like as growing up as kids, it was patas. Now we don't see patas. But one thing I still continue to like watch is dresses. Like I would be waiting for Diwali sale because whole year another dress vandalu, Christmas sale vandalu, New Year sale vandalu, but Diwali sale is something more nice where you get more collections.
dresses. Deepavali.
So yeah, that's the same. But clothing collection பார்த்தா, I think I prefer it in Bangalore more than in Chennai.
Yeah.
நாங்கள் எல்லாருமே வெளியூரில் வந்து இருக்கோம். அப்போல்லாம் எல்லாருமே ஒன்றா யுனைட்டடாக, ஒவ்வொருத்தர் ரொம்ப ஃபேமிலி ரிலேட்டடாக, ரொம்ப ஜாயிண்ட் ஃபேமிலின்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி ரொம்ப இதாக இருக்கும். ஸ்வீட்ஸ் கொடுக்குறது, இது கொடுக்குறது எல்லாமே ரொம்ப கல்ச்சரே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓகே. ஆ.
But it was right now according to the இப்போ இருக்கிற கரண்ட் கண்டிஷனுக்கு தகுந்தாப்புல கோயிங் ஆன். ஒவ்வொருத்தரும் they only for the festival they are going to the home town and they are missing at the time.
ஆமா.
They have to be mingle with them. That is a main thing.
okay.
அந்த விஷயம் வந்து மற்ற நாட்களில் அது அந்த நேரத்தில் அந்த லவ் பேஷனை கூட that they can't share with each other because of that situation.
மத்த நாட்கள்ல இதெல்லாம் கிடையாது. இப்போ மட்டும்.
But it was okay, that's all. ஏன்னா மேக்ஸிமம் எல்லாருமே அவுட் சைடர்ஸ். இப்போ பெங்களூரில் இருக்காங்க, சென்னையில், நம்ம இங்கே இருக்கோம், சென்னையில் இருக்கோம்.
ஆமா.
நம்ம ஹோம் டவுனுக்கு போகும்போது இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. பட் என்னென்னா festival that we are going for the festival, that's all. That
சில பேர் என்ன சொல்றாங்க, தீபாவளி வரா மாதிரியே தெரியல, ரொம்ப ஒரு மாதிரி அமைதியா இருக்கா மாதிரியே இருக்கு, அந்த ஃபெஸ்டிவல் ஃபீலே இல்லைன்னுலாம் சொல்றாங்க. என்ன காரணமா இருக்கும்?
ஃபெஸ்டிவல் ஃபீல் இல்லைங்கிறதோட அந்த இதையும் மறந்துட்டாங்கன்னு என்ன சொல்லணும், ஓப்பனாக சொல்ல போனால். இப்போ எல்லாருமே அந்த ஃபெஸ்டிவலை பொறுத்த வரைக்கும் அதுக்கான இம்பார்ட்டன்ஸை ரொம்ப கொடுக்கறதுக்கு மறந்துட்டாங்க. இப்போ எல்லாருமே they are depend only on the financial criteria. That is a main thing.
பசங்க வந்து உள்ளே தான் உட்காந்துட்டு இருக்காங்க, வெளியில வந்து ஜாலியாலாம். ஆமா.
உங்க வீட்ல எப்படி மேம்?
அதே தான் மேடம். முன்ன வந்து ஒரு ட்ரெஸ் வாங்குறதுக்காக ரொம்ப சந்தோஷமா அந்த நாளுக்காக ரொம்ப காத்திருப்போம். ஒரு புது ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னா அந்த ஒரு ட்ரெஸ்ஸுக்காக நாங்கள் அவ்வளோ ஆசைப்படுவோம். இப்போ பல ட்ரெஸ் வாங்குறாங்க, ஒரு இன்டென்ஷனே இல்லாமல் வாங்குறாங்க.
ஓகே, உங்களுக்கு மேம்?
சேம் தாங்க. அந்த காலம் மாதிரி சொல்ல முடியாது. அப்போனா ஒரு யூனிஃபார்ம் போட்டு தீபாவளிக்கே யூனிஃபார்ம் வாங்கின நாட்களாக இருந்தாங்க. இப்போல்லாம் வந்துட்டு டெய்லி டெய்லி ஒரு புது ட்ரெஸ் என்ன அது என்னன்னு போகிறதுனால அவ்வளோ சர்ப்ரைஸ்ன்னு சொல்கிற அளவுக்கு கிடையாது. எல்லா நாளும் ஒரே நாள். எக்ஸ்ட்ராவாக கிராக்கர்ஸ் இது ஒன்று தான் எக்ஸ்ட்ரா.
சில பேர் என்ன சொல்றாங்கன்னா தீபாவளி வரா மாதிரி தெரியல, ரொம்ப போரிங்கா இருக்கு, எனக்கு தீபாவளி ஃபீலே இல்லைன்றாங்க.
அதுதான்
சீரியஸ்லி.
அப்படியா?
கரெக்ட் தான்.
நிறைய கிட்ஸும் சொல்றாங்க, நிறைய பேர் யங்ஸ்டர்ஸ்.
இல்லை, யாரும் வெளியில வர்றது இல்லை இல்லையா? முன்ன எல்லார் வீட்டுக்கும் போவோம், எல்லாரும் வந்து எல்லாரையும் பகிர்ந்து கொண்டாடுவோம். இப்போ பகிர்றதுங்கிறது குறைஞ்சு போயிடுச்சு. ஏன்னா நியூக்ளியர் ஃபேமிலிஸ் வந்து நிறைய இன்க்ரீஸ் ஆனதுனால இப்போ வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா எல்லாரும் வீட்டுக்குள்ளே இருக்கோம். பட்டிமன்றம் பார்க்கறது ஒன்றும் குறையல, என்ன அது வேணா நடக்குது இல்லையா? மற்றபடி வந்து யாரும் வந்து எல்லாரையும் மீட் பண்றோமா? இப்போ முன்னாடி ஆசிரியர்களை போய் பார்ப்போம், எல்லா மாணவர்களும் ஆசிரியர்களை போய் பார்ப்போம், எல்லாருடைய வீட்டுக்கும் போவோம், இல்லை எல்லாரும் கூடி சேர்ந்து கொண்டாடுவோம். இப்போ ஃபேமிலிஸே ஒன்னோட ஒன்று சேர்ந்துப்போம், போவோம் வருவோம். இப்போ அந்த மாதிரிலாம் இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்துப்போம். சைக்கிளில் போன நாட்கள்லாம் உண்டு, நானும் என் தங்கையும் போவோம். அதெல்லாம் இல்லை இப்போ. அதெல்லாம் வந்து
பசங்களாம் ரொம்ப சொல்றாங்களா ஏதாவது தீபாவளி மாதிரி ஃபீல் ஆகலாம்?
பசங்க கீழே போக மாட்டேங்கிறாங்க.
ஏன் போக மாட்டாங்க?
ஏன்னா வந்து வெடியா உடனே சொல்லிடுறாங்க, என்விரான்மெண்ட் இது அப்படி இப்படின்றாங்க, கிரீன் இது, அதனால நம்ம வந்து வெடியை வெடிக்க கூடாதுன்றாங்க. அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருக்கிறதுனால பசங்க என்ஜாய் பண்ண மாட்டேங்கிறாங்க இப்போ தீபாவளி.
எங்க வீட்டில்
தீபாவளி ஃபீல் இருக்குல்ல, ஆனா எல்லா வீட்லயுமே
இருக்குன்னு என்ன சொல்றது, ஒரு பண்டிகை நாள் அதோட சரியே தவிர நிறைய புது ட்ரெஸ் நம்ம வாங்க போறோங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட்டோ அதெல்லாம் வந்து கிடையாது. எல்லா நாளும் எல்லாருமே வந்தா வாரம் வாரம் வாங்கிக்கிற மாதிரி ஆன்லைன் ஷாப்பிங்கு நிறைய இருக்கிறதுனால
Everything is coming back. ஆனால் இப்போ எல்லா கல்ச்சரும் திருப்பி வந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் இப்போ பழையபடி கொண்டாடணும்னு நினைக்கிறாங்க. குழந்தைகளும் திருப்பி வந்து அதே மாதிரி வரணும்னு நினைக்கிறாங்க. எல்லா பேரண்ட்ஸும் திருப்பி பழையபடி வந்து எல்லாரும் சேரணும், போகணும், வரணும்னு தான் நினைக்கிறாங்க.
தீபாவளிக்கு நம்மலாம் காலைல 6 மணிக்கு எந்திரிச்சு பட்டாசு வெடிப்போம். இப்போல்லாம் எந்திரிக்கிறதுக்கே மணி 10, 11 ஆகுது. பாதி தீபாவளி அங்கேயே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வேலையை செஞ்சுட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு கிடிச்சிட்டு வந்து கறி சோறு சாப்பிடுவோம். இப்போ கறி சோறு சாப்பிட்றது செய்யறதே நானாக இருக்கும்போது நான் என்ன பண்ண முடியுது அதுக்கு?
அது இல்லாமல் சில இதெல்லாம் இருக்குது நிறைய. அங்கெல்லாம் பட்டாசு வெடிக்கிறது, அதை பண்ணுறது. இப்போல்லாம் பட்டாசு அங்கேருந்து தூரத்துல இருந்து பார்க்குறதோட சரி, எப்பட்றா வெடிக்கிறது.
பாக்குறதோட சரி.
இப்போ இன்ஃபேக்ட் சொல்ல போனால் 90s kids நிறைய பேருக்கு பட்டாசு வெடிக்கிறத மறந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
okay.
இப்போலாம் புதுசு புதுசாக வந்துச்சு. இங்கேருந்து ரிமோட்டில் ஆப்ரேட் பண்ணாலும் பட்டாசு வெடிக்கிற ஏஐலாம் இன்னும் கொஞ்ச நாளில் வந்துடும், சரிங்களா?
ஆ.
ஊதுவத்தி டிமாண்டு போயிடும். பட்டாசுலாம் இனிமேல் பட்டன் அமுத்தினா வெடிக்கிற தான் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
இன்ஃபேக்ட் இந்த தீபாவளின்றது நிறைய மெமரிஸ் இருக்குது. சில பேருங்களுக்கு குடும்பஸ்தனுக்கெல்லாம் இது தீபாவளி ஒரு நல்ல இதுவாக இருந்தாலும் அவனுக்குள்ளேயும் சில கஷ்டங்கள் இருக்குது. இப்போ இதுங்க ஃபார் எக்ஸாம்பிள் என்னை பொறுத்தவரை பர்சனலாக கேட்டிங்கன்னா தீபாவளினா எனக்கு நிறைய மெமரிஸ் இருந்தாலும் சில சேட் மெமரிஸ்க்கும் ஒன்று இருக்குது. ஏன்னா பசங்க பொதுவாக பொறுத்தவரை சின்ன பசங்களாம் பாப்பா கூட சேர்ந்து என்ஜாய் பண்ணி தீபாவளி. எங்கள் அப்பாலாம் மோஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இவ்வளோ தீபாவளி எங்கள் அப்பா ஒரு 2-3 தீபாவளி தான் என் கூட இருந்திருப்பாருன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? அதனால அப்பா நிறைய பேர் அப்பா அவங்க கூட பட்டாசு அடிச்சு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் நானும் என் தங்கச்சி எங்கள் எதுவும் மட்டும் சில நாங்கள் 2 பேர் மட்டும் பட்டாசு அடிச்சுட்டு இருப்போம். அதை பார்க்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும், அப்படிலாம் போகும். இருந்தாலும் மீறி அந்த இன்ஃபேக்ட் சொல்ல போனோம்னு வச்சுக்கலாம், மெயின் ரீசன் என்னன்னா இந்த புது படம் போடுவோம், என்னடா படம் போடுவான்னு ஒரு ஆர்வமாக 3 நாள் முன்னாடியே அந்த ஒவ்வொரு சேனலாக பார்த்துருப்பான். இத்தனை மணிக்கு இது பார்க்கலாம், இத்தனை மணிக்கு இந்த படம் பார்க்கலாம். இப்போ போட்ட படத்தை ஹாட் ஸ்டார்லேயே பார்த்துடுறோம்.
ஹாட்ஸ்டார்லயே ஃபோன்லயே பாத்துடுறோம்.
இதுக்கப்புறம் அந்த சுவாரஸ்யம் ஒன்று போயிடுச்சு. தென் பட்டாசு அடிக்கிறதும் கொஞ்சம் போயிடுச்சு. இப்போ என் ஃபேன் பசங்கள்லாம் வந்துட்டாங்க. ஸோ அவங்க கூட கொஞ்சம் என்ஜாய் பண்ணி பட்டாசு அடிக்கிறது, அப்படி இப்படி போடுறது, புது ட்ரெஸ் போடுறது, அப்படி இப்படின்னு நல்ல நல்ல மெமரிஸ் இருக்குது. அதாவது தீபாவளி நரகாசுரனை மட்டும் கொல்ல, குடும்பஸ்தன் எங்களையும் கொண்டாரு.
ஐயோ.
ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இந்த வாட்டி வந்து தீபாவளின்னு சொல்லும்போது அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட் இல்லை. நம்மளுக்குன்னு இல்லை, காமனாக வர வளர்ந்த பசங்களுக்குமே அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் இல்லை. அவங்க எல்லாருக்குமே வந்து அந்த ஃபோன் அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் செட்டு தான் இருக்காங்க. ஸோ பட்டாசு வெடிக்கணுன்ற பட்டாசு வெடிக்கக்கூடாதுன்னு ஒரு ஸ்ட்ரிக்ட்டும் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா வந்து அனிமல்ஸுக்கு வந்து அது ஒரு இஷ்யூவாக இருக்கும் அப்படின்னால பட்டாசு வெடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இருந்தாலும் ஒரு ஸ்வீட்ஸ் வச்சாவது நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட். ஸோ
சரி, ஓகே. உங்களுக்கு என்ன பிளான் இந்த தீபாவளி அன்னைக்கு? இந்த ஒரு நாள்.
எனக்கு வந்து பெருசாக இல்லை, ஒரு 2 நாள் லீவ் கிடைக்கும் ஆஃபீஸு. ஸோ மண்டேன்றதுனால சண்டே மண்டே ஒரு நாள் எக்ஸ்ட்ரா லீவ் கிடைக்கும்னால படுத்து தூங்கலான்ற ஒரு பிளான் இருக்கும்.
ஆ.
ஏன்னா வந்து சன் டிவியில் ஏதாவது படம் கூட ஏதாவது போட்டாங்கன்னா அதை உட்காந்து நம்ம பார்க்கலாம், அவ்வளோதான்.
தெரியாது. அவ்வளவுதானா? ஏதோ ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு வெளியே அதெல்லாம்.
வேற இல்லை, அந்த அதானே சொன்னேன், பக்கத்து வீட்டுல இருந்து கொடுக்குற ஸ்வீட்ஸ்லாம் உட்காந்து சாப்பிடுவோம், நல்லா சாப்பிட்டு தூங்குவோம், அவ்வளோதான்.
ஆ.
மற்றபடி பட்டாசு வெடிக்கிறதா இருந்தால் ஒரு 4-5 பட்டாசு வெடிக்கலாம்.
சரி, இந்த வாட்டி தீபாவளிக்கு எது ரொம்ப மிஸ் பண்றீங்க? எந்த விஷயத்த?
எந்த விஷயத்துல என்னோட ஸ்கூல் டேஸ் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன்னா வந்து நம்ம இப்போ எல்லாருமே ஒர்க் போகிறோம், அந்த ஒரு ஷெடியூலில் இருக்கும். இப்போ சண்டேனாலே வந்து ஐயோ மண்டே ஆஃபீஸ் இருக்கும்னு இருக்கும். இந்த வாட்டி லீவ் இருக்கிறதுனால இப்போ டியூஸ்டே ஆஃபீஸுன்ற மாதிரி மைண்ட் செட் இருக்கும்.
ஓகே.
பட் ஸ்கூல் டேஸ்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு 3 to 4 days வந்து தொடர்ந்து லீவ் கிடைக்கும் போது அது கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். பட்டாசு வெடிக்கிறதா நம்மளுக்கு மெயின் என்ஜாய்மெண்ட்டே. நம்மளது மட்டும் இல்லாமல் பக்கத்து வீட்டில் இருக்க போய் அவங்ககிட்டயும் போய் வெடிச்சு வைக்கிறது, சுசுறுவத்தி, அதெல்லாம் அப்புறம் என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. இதெல்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஸ்கூல் டேஸில் இருக்க அந்த ஒரு ஃபீல் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் நான்.
ஸோ பேசிக்லி இப்போ வந்து என் ஃபேமிலி மிஸ் பண்ணுறேன்.
ஓகே.
இப்போ வந்து ரீசெண்டாக மேரேஜ் ஆயிருக்கு. ஸோ இப்போ தான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு தலை தீபாவளி வரப்போகுது.
ம்.
ஸோ அதை எப்படி ஸ்பெண்ட் பண்ணோம், என் ஃபேமிலி அவங்க ஃபேமிலிஸ் கூட எப்படி ஸ்பெண்ட் பண்ண போகிறேன் தான் பிளான் இப்போ வீக்கெண்டோடது. மற்றபடி ஷாப்பிங் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, பண்ணணும்.
ஓகே. சில யங்ஸ்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, தீபாவளி இப்போ இருக்க தீபாவளி ரொம்ப ஒரு மாதிரி போரிங்காக இருக்குது, எங்களுக்கு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவே இல்லை, நாங்கள் வந்து அந்த பட்டாசு கிராக்கர்ஸ்லாம் வெடிக்க மாட்டோம் அப்படி இப்படி சொல்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
கிராக்கர்ஸ் வந்து இப்போது சவுண்டு பற்றி அந்த பொல்யூஷன் அதெல்லாம் சொல்கிறதுனால மினிமலிஸ்டிக்காக இது பண்ணிக்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. செலிப்ரேட்டே பண்ண வேணாம்னு சொல்கிறேன். என்னோட ஒப்பீனியன் செலிப்ரேட் பண்ணணும். It's festival of lights, okay? So celebrate பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே.
நீங்கள் இந்த வாட்டி தீபாவளி அன்னைக்கு நீங்கள் என்ன பிளான் வச்சிருக்கீங்க?
இந்த வாட்டி தீபாவளி அன்னைக்கு ஜஸ்ட் அவுட்டிங் போகிற மாதிரி ஜஸ்ட் ஒரு பிளானில் இருக்கும். ஸோ ஹஸ்பண்டோட அவுட்டிங் போகிற மாதிரி ஒரு பிளான்.
அவ்வளோதான், சிம்பிளாக இருக்கு.
ஹஸ்பண்டோட போகிறதே ஒரு இது தானே.
ஓகே.
ஓகே.
உங்க சின்ன வயசுல இருக்கும் போதெல்லாம் எந்த விஷயம் ரொம்ப ஏதாவது சம்பவம் பண்ணியிருக்கீங்களா தீபாவளி அப்போ? இந்த விஷயங்கள்லாம் நான் வந்து பண்ணியிருக்கேன்.
இருக்கு, நிறையவே இருக்கு. என்னன்னா அது திரி வச்சுட்டு கையில வச்சு தூக்கி போடுவாங்க, அந்த மாதிரி எல்லாம் நிறைய பண்ணி அடியெல்லாம் பட்டிருக்கு. ஸோ அதனால இப்போ அதெல்லாம் பண்றது யாரும் அலோ பண்ணலைங்க எங்க வீட்டில் என்ன, அதனால.
பண்றது இல்லையா?
ஸ்வீட்ஸ்னா தீபாவளி தான். இப்போ வந்து ஸ்வீட்ஸ் 365 டேஸ் கிடைக்குது. ஸ்வீட்ஸுக்கே ஒரு அட்ராக்ஷன் இருக்கும் வீட்டில் பண்ணுற ஸ்வீட்ஸுக்கு. இப்போ அப்படி இல்லை, கிட்ஸுக்கு வந்து நினச்சா ஸ்வீட்ஸு, அதை பற்றி கண்டுக்கதே இல்லை. ட்ரெஸ்ஸு தீபாவளிக்கு எடுக்கிற ட்ரெஸ் வந்து ரொம்ப ரொம்ப அது வந்து பெரிய என்ஜாயபிள் ஒன். ஏன்னா எல்லோரும் வீட்டில் வேற போய் எடுத்து எடுத்து திருப்பி எடுத்த ட்ரெஸ்ஸே பார்ப்பாங்க, எல்லாருக்கிட்டையும் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் காட்டுவாங்க. இப்போ எல்லாருக்கும் நினச்ச நேரம் ட்ரெஸ் கிடைக்கிறனால அந்த அட்ராக்ஷனும் போயிடுச்சு. சின்ஸ் எல்லாமே வந்து எக்ஸஸாக இருக்கனால இந்த தீபாவளின்ற அட்ராக்ஷன் ரொம்ப போயிடுச்சு. அப்போ it was very enjoyable. But இப்போயும் மக்கள் நல்லா சொல்லி இப்போயும் நல்லா இருக்குது எல்லாருக்கும். எக்கனாமிக்கலி எல்லாரும் வெல் ஆஃப்.
உங்களுக்கு ஏதாவது ரொம்ப முக்கியமான தீபாவளி மெமரிஸ்லாம் ஏதாவது இருக்கா உங்க சின்ன வயசுல?
எல்லா தீபாவளியுமே ஒரு மெமரி தான். ஏன்னா நியூ ட்ரெஸ் இல்லையா, நியூ ட்ரெஸ்ன்றனால new dress, sweets and crackers. So எல்லா தீபாவளியுமே ஒரு குட் மெமரி தான்.
நிறையா விஷயங்களை மிஸ் பண்ணுறேன். ஓப்பனாக சொல்லணுன்னா அப்போது தீபாவளிங்கிறத தாண்டி ரிலேட்டிவ்ஸ் நிறைய பேர் வருவாங்க. அந்த எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரு விஷயம் பண்ணுவோம். பலகாரம் பண்ணுறதா இருக்கட்டும், அது கரெக்டாக வராதுன்னு வச்சுக்கோங்க. இந்த கொழுக்கட்டெல்லாம் செய்யும் போதெல்லாம் வந்துட்டு தப்பு தப்பாக உருட்டுறதா இருக்கட்டும், அதை வந்து மாற்றுறது, இந்த மாதிரி ஒரு ஹாப்பினஸ் இருந்தது. ஒரு ஒன் வீக் எங்களுக்கு வந்து தீபாவளிங்கிறது ஒரு நாளில் முடிகிறது சொல்லுவாங்களே, ஆனால் அப்போ வந்து ஒன் வீக்காக போகும். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எல்லா ஒரு விதமும் இருக்கும். இப்போ அப்படி ஒரு எக்ஸ்பெக்டேஷனே இல்லை. எல்லாருக்கும் தீபாவளினா என்ன மைண்ட் ஆகுதுன்னா, ஓப்பனாக சொன்னால் ட்ரெஸ் வாங்கணும், பட்டாசு வெடிக்கணும், இதுதான் தீபாவளி அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்போ நாங்கள் அதெல்லாம் தீபாவளி உண்மையிலே சொல்லணும்னா நாங்களாம் தீபாவளிக்கு அதிகமாக ட்ரெஸ் எடுத்ததே கிடையாது. ஏன்னா தீபாவளிக்கு அப்புறம் கந்த சஷ்டி வரும். ஸோ எங்களுக்கு அது திருவிழாவாக இருக்கும். அந்த டைமில் தான் நாங்கள் ட்ரெஸ் எடுப்போம். ஆனால் அதுக்கு இல்லாமல் நம்ம நிறைய பலகாரம் செய்யும் போது ரிலேட்டிவ்ஸ் வர்றதா இருக்கட்டும், அவங்க பேசுகிற விதமாக இருக்கட்டும், அந்த ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும். இந்த நரகாசுரனோட கதையெல்லாம் நடக்கும். கோவில்லலாம் உட்கார வச்சு முத நாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கதை சொல்கிறதா இருக்கட்டும், சாப்பாடுலாம் செஞ்சு நிறைய பேருக்கு ஸ்ட்ரீட்லலாம் கொடுப்பாங்க. தீபாவளி அந்த வாரம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு எங்கள் தெருவுக்குள்ளெல்லாம் ஸ்ட்ரீட்டில் வந்து சாப்பாடுலாம் நடக்கும். போட்டி நிறையா நடக்கும். அந்த தெருவுக்குள்ளேயே ஒரு போட்டி நடக்கும். நாங்கள் அந்த கோழி தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு போய் கோழி சோடால ஊத்துறது, ஆமா, இதெல்லாம் சூப்பரா நடக்கும். அது ஒரு வாரம் கண்டினியூஸா நடக்கும். இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்டான விஷயம்லாம் இருக்கும். ஆனா இப்ப இருக்க தீபாவளியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வந்து ஹாப்பி தீபாவளி,
ஹாப்பி தீபாவளி ஸ்டேட்டஸ்ல இருக்கிற ஸ்டோரி.
கடைசி அதுதான் ஒரு அது இதாகவே இருந்துச்சு. ஏன்னா இப்ப எல்லாருக்கும் ஜென்ரேஷனுக்கு ஏன் அது ஒரு விஷயமாவே புரியல நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இதை ஸ்கூல்ல கூட கொஞ்சம் செலிப்ரேஷன் பண்ணாலாவது இப்ப இருக்க ஜென்ரேஷனுக்கு அது புரியும்னு நினைக்கிறேன். தீபாவளினா என்ன, எதனால அவ்வளோ ஸ்பெசிஃபிக்காக நம்ம யோசிக்கிறோம்? ஏன்னா இப்ப இருக்க குழந்தைங்க யார்கிட்ட ஒரு குழந்தைகிட்ட போய் கேளுங்களேன், தீபாவளினா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? புது ட்ரெஸ்ஸு, பட்டாசு, இந்த ரெண்டை தவிர வேற எதுவுமே தெரியல. நரகாசுரன் எதனால அழிச்சாங்க, எப்படிலாம் வந்தது, அந்த கதைகள் வந்து அப்ப இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தது. ஆனா இப்ப இருக்க யாருக்குமே அந்த கதைனா என்னன்னே தெரியாது.
ஓகே, இப்போ வந்து எப்படி இருக்கு? நிறைய இப்போ எனக்கு என்ன விஷயம் முக்கியமா மிஸ் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க? இந்த 6 மணி அதெல்லாம் தாண்டி ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கட்டும், ஃபேமிலியா இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்கள்.
காசு தான், வேற என்ன?
காசு தான் மிஸ் ஆகுதா?
வருஷம் வாரம் சம்பளம் பாதி இஎம்ஐக்கே போயிடுது, மீதி ட்ரெஸ்ஸுக்கு போயிடுது. அடுத்த 20 நாள் எப்பட்றா ஓட்டுறதுன்னு தலையை வச்சுக்க வேண்டியதாக இருக்குது. அதெல்லாம் போவோம். Deepavali is the good memories. அந்த மெமரிஸை சேவ் பண்ணி வச்சு தான் நம்ம இதுவே. ஏன்னா எந்தெந்த விஷயம்லாம் எப்படி சொல்கிறது, அண்ணன், நான், அண்ணன், தங்கச்சி, சிஸ்டரு, பெரியப்பா பசங்க, சித்தப்பா பசங்க எல்லாம் சேர்ந்து வெடிப்போம். ஆனால் இந்த வாட்டி என் பசங்க தனியாக, அவங்க பசங்க தனியாக. அதேமாதிரி ஊரில் இருந்து ஆள் வராங்க. இப்போ அந்த மாதிரிலாம் வர்றதில்ல. நல்ல நல்ல இதெல்லாம் போகுது. சொல்லப்போனால் அந்த 90s kids அனுபவிச்ச பல தீபாவளி மெமரிஸை இந்த பசங்க கொண்டா இது பண்ண முடியல. எல்லாம் இந்த விட்டா அந்த ஃபோன்லேயே பட்டாசு சவுண்டு வச்சுன்னு பட்டாசு வெடிக்கிறோன்னு வாங்க போல. இது விட்டா இந்த பட்டாசு வெடிக்குது,
தீபாவளி வீடியோல பார்த்து
அவ்வளோதான். டேய், நம்ம தீபாவளினா இப்படி தான் இருக்கும்டான்னு அவங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் திணிக்க வேண்டியதாக இருக்குது. எல்லாத்தையும் மறந்துடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு அதை மீறி கொஞ்சம் வெளியே வாங்க, நிறைய இதெல்லாம் பாருங்கள், பசங்க நிறைய கற்றுக் கொடுங்க. உள்ளேயே வச்சிட்டு இருக்காதீங்க. பசங்க கொஞ்சம் இது மாதிரி அந்த மாதிரிலாம் விஷயம் கற்றுக் கொடுத்தா நம்மளோட அடுத்தடுத்த ஜென்ரேஷன் சூப்பராக இருக்கும்.
மண்டே தான் தீபாவளின்னு எனக்கு நேற்று தான் தெரியும். அது வரைக்கும் தெரியவே தெரியாது. இன்னொரு தீபாவளிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நான் ட்ரெஸ்ஸிங்ஸ்லாம் எடுப்பேன். பார்த்து பார்த்து ட்ரெஸ் எடுப்பேன். பட்டாசு வந்ததுன்னா அப்படியே ஒரு ஒரு பட்டாசும் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்து பார்த்து இல்லாத பட்டாசத்தெலாம் வாங்கி வாங்கி வெடித்து அவ்வளோ இருந்தேன். ஆனால் இப்போ வேலை, ஒர்க் ப்ரெஷர் அதெல்லாம் பார்த்து இப்போ தீபாவளி வர்றதே வீட்டில் சொல்லி தான் எனக்கு தெரியுது. அதனால தீபாவளிக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டே இல்லை இப்போ சொல்ல போனால்.
என்ன விஷயம் ரொம்ப மிஸ் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க தீபாவளி அப்போ?
இந்த பர்ச்சேசிங் விஷயம்.
சின்ன வயசுல தீபாவளி ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். இப்போ போக போக ஒர்க் ப்ரெஷர், டென்ஷன், அதில் வந்து தீபாவளி ஒரு நார்மல் டே தான். அன்னைக்கு தீபாவளிக்கு லீவ் போட்டால் அடுத்த நாள் வந்து எனக்கு எக்ஸ்ட்ரா ஒர்க் தான். ஏன்னா வீட்டில் சமைக்கணும், அடுத்த நாள் ஒர்க் போகணும், அதுதான் எனக்கு ஓடுதே ஒழிய அதுவும் மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னாலே தீபாவளி ரெஸ்ட் கிடையாது, விளையாட்டு கிடையாது. காலைல எந்திரிச்சு சமைச்சு பூஜை பண்ணி இந்த ஒர்க் தான் எனக்கு ஞாபகத்தில் வரும் எல்லா ஒர்க்கிங் உமனுக்குமே. ஸோ ஒரு மேரிட் ஒர்க்கிங் உமன் வீட்டில் தனியாக பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு தீபாவளினா சந்தோஷமான்னு கேட்டால் என்னை பொறுத்த அளவுக்கு கிடையாது. ஒர்க் லோட் தான் ஜாஸ்தி. சின்ன அந்த ஒரு ஏஜ் சின்ன வயசுல ஜாலியா இருக்கும். நான் எங்க ஊர் சைடு மதுரை சைடு தான்.
Madurai side, okay.
அதனால நான் காலைல எந்திரிச்சோனே வந்து சாமி கும்பிட்றது, அந்த கறி குழம்போட தான் ஆரமே மிக்கும் அங்க.
Okay.
இங்க சென்னை வந்துட்டு எல்லாரும் விரதம் இருக்கிறது அது இதுன்னு இங்க அந்த மாதிரி ஃபாலோ பண்றாங்க. இங்க பெருசா கறி எடுத்து சமைச்ச மாதிரி நான் பார்க்கல. காலையில எந்திரிச்சோனே கறி குழம்புல இருந்தா ஸ்டார்ட் ஆகும், வெடி வெடிக்கிறது, சாமி கும்பிட்றது, போறது, இந்த மாதிரி தான் இருக்கும். நான் இங்க ஆஃப்டர் கம்மிங் டு சென்னை லைஃபே மாறிடுச்சு.
ஏன் சென்னை வந்து எத்தனை வருஷங்கள் ஆகுது?
3 இயர்ஸ்.
3 இயர்ஸ்ல இவ்வளவு வெறுத்த மாதிரி பேசுறீங்களா தீபாவளிய?
3 இயர்ஸ் ஆஃப்டர் மேரேஜ் தான் வந்தேன். ஸோ மேரேஜ்லேருந்து பார்க்கும்போது ஒர்க் ப்ரெஷர் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
Okay okay
இங்கே எல்லாம் எங்கள் சைடு இந்த ஹஸ்பண்ட் ஃபேமிலி சைடு நோன்பு விரதம் இருப்பாங்க. இப்போ காலையில இருந்து படையலுக்கு தேவையானதெல்லாம் சமைச்சு முடிக்கிறதுக்கே 12 1 மணி ஆகிடும்.
okay
அப்புறம் சாப்பிட்டு தூங்குறதான் டைம் இருக்கும். அப்புறம் ரெஸ்ட் எடுக்கிற டைம். தீபாவளியை செலிப்ரேட் பண்ணுற அளவுக்கு அந்த ஒரு ஃபங்க்ஷன் மோட், அந்த Deepavali மோடுங்கிறது இருக்காது.
okay.
எனக்கு தேவை தீபாவளி வருது, ஒரு நாள் லீவு வருது, போய் பட்டாசு வெடிச்சோமா அப்படின்னு இருக்கேன். பாதி பேர் ஆஃபீஸ் லீவு கிடைக்குமேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டு இருக்காங்க. அது ஒண்ணுதான் போயிட்டு இருக்கு. பட் ஊர் சைட்லலாம் அப்படி இருக்காது. சிட்டிக்குள்ள மேக்சிமம் இப்போ ஊர் சைடுமே நிறைய மாறிட்டு வருது. ஆனா வில்லேஜ் சைட்ல இருக்க அந்த தீபாவளியை நான் ரொம்ப மிஸ் பண்றேன் ஓப்பனா சொல்லணும்னா.
Okay.
அதுவும் முக்கியமா வீட்டுல எங்க அத்தை செய்யற அந்த குழிப்பணியாரத்தை ரொம்ப மிஸ் பண்றேன்.
இப்போ சென்னையில அதெல்லாம் கிடைக்கிறது இல்லையா?
கண்டிப்பா இல்லைங்க. பலகாரம் இப்பதான் ரெடிமேட் மிக்ஸ்ன்னு ஒண்ணு கொண்டு வந்துட்டாங்க. நாங்கெல்லாம் 2K அடுப்பு பக்கமே போனதில்ல. அதனால அதை வச்சு எதையோ ஒண்ணு தட்டி கொடுத்தோமா அப்படிங்கிற மாதிரி போயிருமோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஓகே.
ஆனா 90ஸ்ல உண்மையில சொன்னா நான் 90ஸ்ல பண்ணேன். ஆக்சுவலி என்னோட சிஸ்டர்ஸ் எல்லாருக்குமே பார்த்திருக்கேன். அவங்க எதுவுமே கண்டுக்கிறது இல்ல. பட் உண்மையிலே அந்த 90ஸோட தீபாவளியோட அளவுக்கு வேற எங்கேயுமே இருக்காது. அந்த காலையில எந்திரிச்சு தலைக்கு எண்ணெய் வைக்கிறதா இருக்கட்டும், அது அப்பாவோட அந்த பாசம் வந்து வேற எங்கேயுமே கிடைக்காது.
ஓகே.
ஏன்னா அந்த டைம்ல வந்து அப்பா தான் தலையில எல்லாம் எண்ணெய் வைப்பாங்க. இப்ப இருக்க யாரும் ஜென்ரேஷனுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். தீபாவளினா கம்பல்சரியா, அதாவது வந்து ஒரு நரகாசுரனை அழிச்சதுக்காகவா தலையில வந்து எண்ணெய் வைப்பாங்க. அன்னைக்கு வந்து அந்த ஹீட்டு கொஞ்சம் ஓவரா இறங்குனதுக்கு அப்புறம் நான்வெஜ் எல்லாம் செஞ்சு சில பேர்லாம் சாப்பிடுவாங்க, சில பேர் வெஜ் சமைச்சு சாப்பிடுவாங்க.
ஓகே.
இது வந்து ஒரு ஐதீகமாகவே வச்சிருப்பாங்க. முக்கியமா பச்சரிசி சாதம் செஞ்சு சாப்பிடுவாங்க. ஏன்னா அது வந்து ஹீட்டு இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணும், இது வந்து ஹீட்டை குறைக்கும். ஸோ அந்த ஒரு ஹெல்த் இஷ்யூஸ்க்காக அந்த மாதிரி ஒரு வழிபாடெல்லாம் இருந்தது. இப்பெல்லாம் யாருமே அதை பண்றது இல்ல. என்ன தலைக்கு என்ன வைக்கிற நார்மலாலே வைக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
தீபாவளிக்கு வேற வச்சிருவாங்களா?
அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் ரொம்ப மிஸ் பண்றோம்.
என்ன மிஸ் பண்றீங்க தீபாவளியில இந்த வாட்டி?
இந்த வாட்டி, oh, I don't live with my family, so celebrating Diwali with my family, and then Shidu Amma will be like shouting on the top of her ears, like, "போய் எண்ணெய் வச்சுட்டு குளி, எண்ணெய் வச்சுட்டு குளி."
What you are missing something? Okay
Then my dad will keep the எண்ணெய் ready. இங்க எதுவுமே இல்லை. Like, I'll probably just wake up, go to gym, do my routine work. It's holiday. என்னோட வீட் clean பண்ணிட்டு தனியாக உக்காந்துட்டு இருப்பேன்.
okay
So I miss my family. So I miss celebrating it with my family.
okay
Otherwise, yeah. And one day holiday. அப்பெல்லாம் சின்ன குழந்தை. So we used to get Diwali holidays. It used to be like series of holidays, like one month or half month மாதிரி holiday கிடைக்கும். இப்போ it's just one day and following day is back to reality. Yeah.
okay okay. Thank you so much. Thank you.